ஃபேட் லாஸ் இல்லை weight loss அப்படி பண்ணும்போது மற்றவங்க சொல்கிற கருத்தை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஃபேமிலியே சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் புல்லி பண்ணுவாங்க வெயிட் லாஸ் பண்ணுற.
ஆ ஆ ஆ
அப்போ எங்கேயாவது நம்ம வெளியே போகிறோம் இல்லை வெளியே சாப்பிட்றோம்னா கூட நீ வெயிட் லாஸ் பண்ணுற, நீ சாப்பிடக்கூடாது, ஏதாவது ஒன்று புள்ளி பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
ம் ஆமாம்.
இன்னொன்று நம்ம ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது வெயிட் லாஸா ஃபேட் லாஸா, அதுவே நிறைய பேருக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை.
ம் ம் ஆ ஓகே.
ஸோ இதுல பேசிக்கா weight loss பண்ணணும் நம்ம நினைக்க கூடாது, ஃபேட் லாஸ் பண்ணணும்னா மட்டும்தான் நினைக்கணும். ஸோ ஃபேட்டுங்கிறது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஜாஸ்தியா நம்ம வச்சிருக்கோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஸோ ஃபேட் நம்ம வந்து எப்படி டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று நீங்க வந்து நார்மல் பிளட் டெஸ்ட் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். நிறைய வந்துட்டு ஈவன் ஜிம்லெல்லாம் கூட ஃபேட் பர்சன்டேஜ் ஐடென்டிஃபை பண்ற மஷின்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அது மாதிரி கூட ஐடென்டிஃபை பண்ணலாம். பாடி பில்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேட் இருக்கா அப்படின்னா ஃபேட் அவ்வளோவா இருக்காது, மசில் அதிகமா இருக்கும். மசில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. லைக் டிஷ்யூஸ், ஃபைப், உங்களுடைய மசில்ஸ் தான் இம்ப்ரூவ்டா இருக்கும். பட் ஃபேட்டுங்கிறது இருந்துச்சுன்னா it's going to hunt you. ஃபேட்டுங்கிறது உங்க பாடியில நிறைய ஆக ஆக கொலஸ்ட்ரால் இஷ்யூஸ், டயபிட்டிஸ், இது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். இன்னைக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும், திரும்ப வந்துடும். ஒரு மாம் வந்து டயபெட்டிஸோ கெஸ்டேஷன் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு தான் பேபி கொஞ்சம் பெருசா பிறக்கும்.
ம் ம்.
ஸோ அப்ப பேபி ஹெல்த்தியா இருக்குன்னா பிறந்ததுல இருந்தே ஹெல்த்தியா இல்லதான்.
இல்லை, அது பிறக்கும் போதே 3 கிலோ இருந்தது, 5 கிலோ இருந்தது, பேபி வந்து ரொம்ப குண்டா இருக்கு அப்படின்னு அது சந்தோஷம் தானே படுறாங்க.
இல்ல, ஆக்சுவலா அப்படி இல்ல.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க?
ஓகே மேம், நான் சூப்பராக இருக்கேன். அண்ட் உங்களோட இன்ஸ்டாகிராம் வீடியோஸ், நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த நியூட்ரிஷன் டயட்ஸாக இருக்கட்டும், இல்லை வெயிட் லாஸ்க்கான டிப்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக சிம்பிளாகவும் பண்ணலாம், நம்மளும் பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஹோல்ட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. பார்க்குற அளவுக்கான கண்டென்ட்ஸாக இருக்குது நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போடுற எல்லா கண்டென்ட்ஸும்.
Yeah,
so இந்த weight loss பற்றின டீட்டெயில்ஸான ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த எபிசோடில் நம்ம வந்து பேசலாம் மேம். weight loss வந்து என்னால் பண்ண முடியாதுன்னே இருப்பாங்க. சில பேர் வந்து ஒரு 2 வீக்ஸ் பண்ணிட்டு போதும் எனக்கு எதுவுமே சேஞ்சஸ் தெரியலன்னு பாதியிலே விட்டுருவாங்க. ஸோ மென்டலாக ஃபஸ்ட் எப்படி அவங்க வந்து ப்ரிப்பேர் ஆகணும் ஒரு weight loss ப்ரோக்ராம் எடுக்க போகிறாங்க அப்படின்னா?
first of all fat loss இல்லை weight loss அப்படி பண்ணும்போது மற்றவங்க சொல்கிற கருத்தை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது.
ஓகே.
அண்ட் ஸோ இன்னொன்று வந்து கண்டிப்பாக ஃபேமிலியே சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் புல்லி பண்ணுவாங்க வெயிட் லாஸ் பண்ணுற.
ஆ ஆ ஆ
அப்போ எங்கேயாவது நம்ம வெளியே போகிறோம் இல்லை வெளியே சாப்பிட்றோன்னா கூட நீ வெயிட் லாஸ் பண்ணுற, நீ சாப்பிடக்கூடாது, ஏதாவது ஒன்று புள்ளி பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
ம் ஆமாம்.
ஸோ அதை வந்து நம்ம ஃபோக்கஸில் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட்டு.
ம் ஓகே ஓகே ஓகே.
லைக் நான் என் கிளைண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன், நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் மாதிரி இருக்கணும்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஜென்ரலாக ஒரு எக்ஸ்பிரஸ் எப்படி இருக்கும், லைக் நடுவில் ஒரு மாட்டு வண்டி வருது இல்லை ஒரு குதிரை வண்டி வருது, சைக்கிள் வருதுனாலாம் நிற்காது இல்லையா? So you have to focus, அவ்வளோதான். அது மட்டும் தான் நம்ம கோல் மட்டும் தான் எனக்கு கண்ணில் இருக்கணும். ஸோ அது மாதிரி நம்ம வச்சுட்டு ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா யாராக இருந்தாலுமே ஃபேட் லாஸ் பண்ண முடியும்.
ஓகே.
அண்ட் எனக்கு வந்த கிளைண்ட்ஸ் 90% அவங்களுடைய லைக் வேற ஏதாவது issues with respect to family, இல்லை என்னால் தொடர முடியல, இல்லை என்னால் குக் பண்ண முடியல, ஸோ சம் இஷ்யூஸ்னால மட்டும்தான் ட்ராப் பண்ணுவாங்களே தவிர டிட்டர்மினேஷன் இருக்கிறவங்க 90% they complete and go.
ம் ம் ம்
So அப்படிதான் நானுமே கைட் பண்றேன்.
okay. ஸோ இப்போ நம்ம weight loss நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு டிட்டர்மினேஷனோட உள்ள வராங்க, வந்துட்டு ஒரு ஃபியூ மந்த்ஸ் பண்ணுறாங்க, பட் பெருசாக அந்த சேஞ்சஸ் நடக்கல அவங்க பாடியில்.
எஸ்,
அவர் ஒரு ஒன் மந்த் பண்ணுறாங்க போது அவங்களுக்கே ஒரு என்ன எதுவுமே நடக்கலேன்னு ஒரு டிமோட்டிவேட் ஆவாங்க.
கண்டிப்பா.
அண்ட் திடீர்னு யாராவது கேட்டுட்டாங்க அப்படின்னா, ஏய் என்னடா ரொம்ப நாளாக சொல்ற இப்படியே தான்டா இருக்க அப்படின்னு சொன்னா கூட டிமோட்டிவேட் ஆயிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த டைம்ல அவங்க எப்படி அவங்கள கோப்பப் பண்ணிக்கணும்?
யூஸ்வலாக லைக் ஃபேட் லாஸ் பண்ண நினைக்கும் போது உடனே ரிசல்ட்ஸ் வந்துடணும்னு நினைக்கிறது அதுவே கொஞ்சம் வியர்டான ஒரு விஷயம் தான்.
ஓகே,
உடனே ரிசல்ட்ஸ் வராது, வந்தால் சஸ்டைனபிளாக இருக்காது.
இருக்காது.
ஸோ நம்ம கைட் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ I tell people சஸ்டைனபிளாக வேணுமா இல்லை இன்னைக்கு weight loss நடந்த மாதிரி நடந்து திரும்ப இன்க்ரீஸ் ஆயிடணுமா? ஸோ அதுதான் முக்கியம்.
ம் ம்
ஸோ அது தகுந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு என்ன இஷ்யூஸ்ன்னு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ யாரா இருந்தாலுமே இப்போ நான் கேட்குற கிளையண்ட்ஸ் எல்லாமே மேம் வெயிட் லாஸ்க்கு எதுக்கு பிளட் டெஸ்ட்னு தான் கேட்பாங்க.
ஓகே.
ஸோ நான் பிளட் டெஸ்ட் கண்டிப்பாக எடுத்துட்டு வர சொல்வேன் யாரா இருந்தாலுமே.
ஆ ஓகே.
Because diabetes இருக்கலாம், கொலஸ்ட்ரால் இருக்கலாம், இல்லை ஃபேட்டி லிவர் இருக்கும். நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவருக்கான அவேர்னஸே இப்போதான் லைட்டாக வந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
ஸோ இது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி இதை ட்ரீட் பண்ணாம weight loss யாரா இருந்தாலும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஏன்னா நீங்க பண்றது அவங்க பிளட் இஷ்யூஸ் ரிவர்ஸ் பண்ற ஒரு விதம். ஸோ அதுதான் சஸ்டைனபிளான weight loss. ஏன்னா இப்ப நீங்க வெயிட் லாஸ்ன்னு போட்டாலே இப்ப ட்ரெண்டிங்கான ஹேஷ்டேக்னா weight loss தான்.
ஓகே.
ஸோ இப்போ நீங்க போட்டாலே ஒரு 1000 வீடியோ வந்துடும். ஆனா உங்களுக்கு எது தர லைக் சூட் ஆகுங்கிறது தெரியாது இல்லையா?
ம் ம்
ஸோ சூட் ஆகுங்கிறத எது நீங்க ஐடென்டிஃபை பண்ணணும்னா உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுத்து உங்க பிளட் ரிப்போர்ட்ஸ் அனலைஸ் பண்ணா மட்டும்தான் பாசிபிள். அப்படி இல்லைன்னா உங்களால ப்ராப்பரா சஸ்டைனபிளான ஃபேட் லாஸ் பண்ண முடியாது. வந்த மாதிரி இருக்கும், ஆனா வராது.
ஓகே. ஸோ இப்போ weight loss அப்படிங்கிறது வந்து குண்டா இருக்கவங்க தான் பண்ணணும். அது ஓவர் வெயிட் ரொம்ப குண்டா இருக்காங்க லைக் அப்படின்னும் போது அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க. பட் அவங்க சில சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இப்படி இருக்குது எனக்கு ஓகே தான், இதில் எனக்கு ஹெல்த்தியாக நான் மீன் அன்ஹெல்த்தியாக நான் எதுவுமே ஃபீல் பண்ணலை, அண்ட் பை லுக் வைஸும் நான் கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கேன், நான் எதுக்கு weight loss பண்ணணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்களே. ஸோ அது சரியா?
ஆக்சுவலா like what we tell is 22 பிஎம்ஐக்கு வந்துடணும்.
ம்
பிஎம்ஐ அப்படிங்கிறது வந்து 18.9ல இருந்து 25க்குள்ள, ஸோ அது வரைக்கும் இருக்கிறது நார்மல் பிஎம்ஐன்னு நம்ம சொல்றோம்.
ம் ம்
இந்த நார்மல் பிஎம்ஐல வந்து மேக்ஸிமம் லைக் பீப்புள் நீங்க 25 வந்தாலும் ஓகே வந்துட்டோம்ல ஓரளவுக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையாது. 22 பிஎம்ஐக்கு வந்தாதான் உங்களுக்கு ஃபேட் பர்சன்டேஜ் பாடியில வந்து ஃபேட் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, 21% கிட்ட வர்றதுதான் கரெக்டான உங்களுடைய அளவு. அதுக்கு மேல உங்களுக்கு இருக்குதுன்னா கண்டிப்பா உங்க பாடி ஃபேட் அதிகமா இருக்கு. ஸோ இன்னொன்னு நம்ம ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது வெயிட் லாஸா ஃபேட் லாஸா, அதுவே நிறைய பேருக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை.
ம் ம் ஆ ஓகே
ஸோ இதுல பேசிக்கா weight loss பண்ணணும் நம்ம நினைக்க கூடாது, ஃபேட் லாஸ் பண்ணணும்னா மட்டும்தான் நினைக்கணும்.
ஓகே
because சிலவங்களுக்கு மசில் மாஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ஓகே. ஆ
லைக் குண்டா இருக்கேன்னு சொல்றோம் இல்லையா, நான் எங்க அப்பா அம்மா குண்டா இருக்காங்க, நான் குண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது மசில் மாஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ம் ம்
That is completely fine. For example, people who are coming for like even நீங்க அந்த வேர்ல்டு லைக் WWE எல்லாம் பார்ப்பீங்கல்ல, ஸோ அது மாதிரி அந்த ஒரு அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வெயிட் அதிகமாக தான் இருக்காங்க.
ஆமா, ஆமா. இருக்காங்க.
பட் ஃபேட் இல்லை அவங்க பாடியில. லைக் பாடி பில்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேட் இருக்கா அப்படின்னா ஃபேட் அவ்வளோவா இருக்காது, மசில் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
மசில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. லைக் டிஷ்யூஸ், ஃபைப், உங்களுடைய மசில்ஸ் தான் இம்ப்ரூவ்டாக இருக்கும். பட் ஃபேட்டுங்கிறது இருந்துச்சுன்னா it's going to hunt you. ஃபேட்டுங்கிறது உங்க பாடியில நிறைய ஆக ஆக கொலஸ்ட்ரால் இஷ்யூஸ், டயபிட்டிஸ், இது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். இன்னைக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும், திரும்ப வந்துடும். ஸோ அது மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கு.
ஒரு ஓவர் வெயிட்டாக இருக்காங்க, அவங்க வந்து இதை வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும், இதுக்கான ஒரு அட்டென்ஷன் கொடுக்கணும்னா எந்த ஏஜ்ல இருந்து பண்ணணும்? Because வந்து சின்ன சின்ன பையன், சின்ன வயசு தானே, இப்போ எதுக்கு வெயிட்டை குறைக்கிறேன், இந்த வயசுலேயே ஏன் குறைக்கிறேன், டைம் எடுத்து பண்ணிக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அந்த ப்ரொகாஸ்டினேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
யா,
ஸோ எந்த வயசுல வந்து இதுக்கு கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும்?
இல்லை, ஏஜுங்க ஏஜ் பார்க்கவே கூடாது. இன்ஃபேக்ட் எப்பவுமே வந்து நீங்க ப்ராப்பரான பிஎம்ஐல இருக்கிறது தான் நல்லது.
ஓகே.
ஈவன் குழந்தையில இருந்தே நீங்க ரொம்ப லைக் ஒரு மாம் வந்து டயபெட்டிஸோ கெஸ்டேஷன் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு தான் பேபி கொஞ்சம் பெருசா பிறக்கும்.
ம் ம்
ஸோ அப்ப பேபி ஹெல்த்தியா இருக்குன்னா பிறந்ததுல இருந்தே ஹெல்த்தியா இல்லை தான்.
இல்லை, அது பிறக்கும் போதே 3 கிலோ இருந்தது, 5 கிலோ இருந்தது, பேபி வந்து ரொம்ப குண்டா இருக்கு அப்படின்னு அது சந்தோஷம் தானே படுறாங்க.
இல்ல, ஆக்சுவலா அப்படி இல்ல. அவங்களுடைய லைக் ப்ராப்பரான மசில் அவங்களுக்கு இருக்குன்னா ஒரு 3.5 அதுக்கு மேல 5 kgs எல்லாம் இருக்கும் பேபிஸ்.
ஆமா ஆமா.
ஸோ அது not exactly அவங்களுடைய ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மாம்க்கு லைக் பிபிஓ இல்லை டயபெட்டிஸோ இருந்துச்சுன்னா பேபி வந்து வெயிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ஹை. ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அதுல இருந்தே நீங்க எப்படி இருக்குன்னு பார்க்கறது ஓகே. மோஸ்ட்லி லைக் பேபிஸ் அந்த அளவுக்கு அன்ஹெல்த்தியா இருக்க மாட்டாங்க. பட் காட்டோட கிரியேஷன் எடுத்தோடனே அப்படி அன்ஹெல்த்தி ஆகாது. 90% பெட்டரா தான் இருக்காங்க. பட் இந்த ஒரு கான்டெக்ட்ல சின்ன வயசுல இருந்தே நிறைய ஜங்க் சாப்பிட்றது, நிறைய அன்ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றது.
ம்
ஸோ ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த உடனே நான் ஜங்க் பார்த்து தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய கிட்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு பிரச்சனை ஆகுது. 14 வயசுல டயபெட்டிஸ் பார்த்த நான் வந்து ரிப்போர்ட்ஸ்ல நிறைய பேருக்கு பார்க்குறேன். யாரெல்லாம் அவங்க பிஎம்ஐல இருந்து ஒரு 15 கிலோ, ஈவன் அவங்க குழந்தையா கூட இருக்கலாம், அவங்க ஒரு 30 kg இல்ல 35 kg இருக்கலாம் அப்படின்னா அவங்க 50 kg இருக்காங்கன்னா தயவு செஞ்சு உடனே போய் பிளட் டெஸ்ட் எடுத்துருங்க.
ம்
ஏன்னா உங்களுக்கு அப்பதான் ஓரளவுக்கு பயம் வருது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ ஒன்ஸ் நீங்க வந்து அந்த ஹெல்த் இஷ்யூஸ் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்கன்னா அப்ப இருந்தே நீங்க ஃபேட் லாஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாம். அதான் எகெயின் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா weight loss கிடையாது, ஃபேட் லாஸ்.
Fat loss. Okay
ஃபேட்டுங்கிறது உங்க பாடியில எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியா, அதாவது 25% கீழே அண்ட் 21 பெட்டர் தான். 21 வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸும் எப்பவுமே வராது.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி weight loss இல்லை ஃபேட் லாஸ் அப்படின் போது ரொம்ப கன்ஸ்டன்டாக இது அப்போ ஃபேட் லாஸ் வந்து ஃபேட் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது.
ஃபேட் லாஸ்
ஏன்னா அவங்க குண்டா இருக்க மாட்டாங்க, பட் அவங்களுக்கு ஃபேட் ஜாஸ்தியாக இருக்கலாம்.
கண்டிப்பா. எஸ்,
ஸோ அப்போ அந்த பிஎம்ஐ டெஸ்ட்டோ நீங்கள் சொன்ன அந்த ஃபேட்டுக்கான டெஸ்ட் என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும், அது யாரெல்லாம் எடுக்கணும்? ஏன்னா எல்லாருமே எடுக்கிறது கிடையாது. நான் குண்டா இருந்தால் தான் நான் அன்ஹெல்த்தின்னு சொல்லி செக் பண்ணுறாங்க. ஸோ நார்மலாக இருக்காங்க, பட் அவங்களுக்கு ஃபேட் அவங்களுக்கும் ஜாஸ்தியாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா. ஃபேட்டுங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கார்போஹைட்ரேட்ஸ் அப்படிங்கிறது வந்து எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ற ஒரு ஃபுட்ஸ்.
ம் ம்
ஸோ கார்போஹைட்ரேட் நீங்க நிறைய சாப்பிட்றீங்க, இட்லி, தோசை, ஈவன் சப்பாத்தி.
ம்
நிறைய கிளைண்ட்ஸ் என்கிட்ட சொல்றது என்னன்னா, மேம் நான் 2 சப்பாத்தி தான் சாப்பிட்றேன், ஒரு வருஷமா நான் சப்பாத்தி தான் சாப்பிட்றேன், weight loss நடக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ கண்டிப்பா சப்பாத்தி வந்து வெயிட் லாஸ்க்கான உணவே கிடையாது.
ஓகே.
ஸோ இன்ஃபேக்ட் வந்து உங்களுக்கு கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற கண்டென்ட் தான்.
ம்
ஸோ இந்த மாதிரி ஃபுட்ஸ் நீங்க அதிகமாக சாப்பிட்றீங்களா?
ம்
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 95% ஆஃப் நம்மளுடைய நாட்டில் எல்லாருமே இந்த மாதிரி லைக் சவுத் இந்தியன் தான் சாப்பிட்றோம்.
ம் ம்
நம்ம சாப்பிட்ற அத்தனை பேருக்கும் கண்டிப்பா ஃபேட் இருக்கு. நீங்க வந்து தவிர்க்கவே முடியாது.
ஓகே.
இவங்களுக்கு கம்மியா இருக்கு, அவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்குன்ட்டுலாம் இல்லை, 90% ஜாஸ்தியா தான் இருக்கு.
ஓகே சார். இருக்கு.
ஸோ ஃபேட்டுங்கிறது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஜாஸ்தியா நம்ம வச்சிருக்கோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஸோ ஃபேட் நம்ம வந்து எப்படி டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று நீங்கள் வந்து நார்மல் பிளட் டெஸ்ட் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். நிறைய வந்துட்டு ஈவன் ஜிம்லெல்லாம் கூட ஃபேட் பர்சன்டேஜ் ஐடென்டிஃபை பண்ற மஷின்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அது மாதிரி கூட ஐடென்டிஃபை பண்ணலாம்.
ஓகே.
அண்ட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபேட் இருக்க தான் செய்யும். ஏன்னா கார்ப்ஸுங்கிறது நான் சொன்ன மாதிரி எனர்ஜி கிவிங் ஃபுட்ஸாக இருந்தாலுமே நம்ம அந்த அளவுக்கு செலவழிக்கிறோமாங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம் ம்
லைக் இந்த ஒரு ஹுசைன் பால்ட் மாதிரி ஓடுறதா இருந்தா நீங்க கார்போஹைட்ரேட் இட்லியா எடுக்கலாம், இல்ல சாதமா சாப்பிடலாம்.
ஓகே.
பட் நம்ம செலவழிக்கிறதே இல்லை இல்லையா?
ஆமாம்.
உட்கார்ந்தபடி ஒரு லைஃப் ஸ்டைல இருக்கீங்க அப்படின்னா ஸோ டெஃபினெட்லி ஃபேட் பர்சன்டேஜ், நீங்க சாப்பிட்ற ஃபுட் 2 இட்லி சாப்பிட்றீங்க, ஒரு இட்லிக்கு தான் வேலை செஞ்சேன்னா இன்னொரு இட்லி ஃபேட்டாக தான் உள்ள போய் உட்காந்துருக்கு.
ஓகே.
ஸோ அதனால டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்ஸ்ல உங்க பாடியில போய் சர்ஃபேஸ் ஃபேட்டாக உட்காந்துருக்கும், இல்லை விசரல் ஃபேட்டாக உட்காந்துருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த ரத்த குழாயில கூட உங்களுக்கு ஃபேட் டெபாசிட் லைக் கொலஸ்ட்ராலா போய் உட்காந்துருக்கும். இது மாதிரி பல ஃபார்மேட்ஸ்ல ஃபேட் உட்காந்துருக்கிறது எல்லாமே நீங்க எலிமினேட் பண்ணணும் அப்படின்னா ஒண்ணு நீங்க ப்ராப்பரா டயட் கடைப்பிடிக்கணும். ஸோ இதுதான் மெயின்.
ஸோ ஓகே, இப்போ நீங்கள் சொல்லும் போது வந்து சப்பாத்தி சாப்பிட்றதுனால ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் நடக்க போகிறது இல்லை.
கண்டிப்பா இல்லை.
ஸோ பீப்புள் வந்து வேற என்னென்ன ஃபுட்ஸ்லாம் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அவங்க ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க, நம்ம இதெல்லாம் சாப்பிட்டா வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு உங்கள்கிட்ட வர கிளைண்ட்ஸே கேட்குறேன்.
மில்லட் சாப்பிட்டா குறைஞ்சிரும்னு நினைப்பாங்க.
ஆ, குறையாது.
ஸோ ஆக்சுவலா இல்லை, நிறைய பேருக்கு அதுவே தெரியறது இல்லை.
ஆ.
மில்லட்ஸை சப்பாத்தி சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. அண்ட் ரொம்ப fruits, first of all weight லாஸ்ன்னு சொன்னாவே நிறைய பேர் சொல்றதுன்னா ஃப்ரூட்ஸ்.
ம். ஓகே.
மேம் நான் டெய்லி 6 o'clock மேலே ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூஸ் குடிக்கிறது சொல்லுவாங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் தான் குடிக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்புறம் ஜீரோ சுகர் டயட்ல இருக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஒரு ட்ராப் கூட சுகர் போட மாட்டேன் அப்படின்னு.
ஆ.
ஸோ இதெல்லாம் தான் மேக்சிமம் வெயிட் லாஸ்க்காக மக்கள் கடைபிடிக்கிறது.
புரியுது.
ஆனா என்ன பண்ணாலும் இதுல இருக்கிறது எது பண்ணாலும் அவங்களுக்கு weight loss நடக்காது. Because எல்லாத்துலயுமே வந்துட்டு உங்களுக்கு சுகர் உங்க பாடியில கொடுக்குற, லைக் நீங்க டைரக்டா சுகர் சாப்பிட வேண்டாம், பட் மற்ற ஃபுட்ஸ்ல நான் சொல்ற சப்பாத்திலேயோ இல்ல ஃப்ரூட்ஸ்லயோ ஜூஸ்லயோ உங்களுக்கு பிளட் சுகர் கொடுக்குற பார்ட்டிகல்ஸ் நிறையவே இருக்கு, லைக் கார்ப்ஸ் நிறைய இருக்கு. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பிளட் சுகராக தான் போய் சேருது. நீங்க சுகர் எடுக்கணும் அவசியமே இல்லை.
சுகரே சாப்பிடலனாலும் உங்களுக்கு பாடியில் சுகர் அக்குமுலேட் ஆகும்.
கண்டிப்பா அக்யூமுலேட் சுகர், மீன் சுகர்னு சொல்ல முடியாது, ஃபேட்டா போய் டெபாசிட் ஆகும். ஸோ இதனால ஆக்சுவலி டயபெட்டிஸும் சரி கொலஸ்ட்ராலும் சரி ஆல்மோஸ்ட் இதுவுமே ரெண்டுமே கோரிலேட்டட் ஐட்டம்ஸ் தான்.
ம் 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 ம்
இன்னும் அதை டிஸ்கஸ் பண்ணா அது ரொம்ப டீப்பரான சயின்ஸ் தான், கண்டிப்பா சொல்றேன்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம ஒரு ஃபேட் லாஸ் வரப்போகிறோம், அதுக்கான ப்ரோக்ராம் எடுக்க போகிறோம் அப்படின்னா, நான் சாப்பிட்ற அமௌண்ட்டு கம்மி பண்ணணுமா? என்னால் பசி தாங்க முடியாது, எனக்கு வந்து சாப்பிடாம இருக்க முடியாது, அந்த கிரேவிங் எனக்கு ரொம்ப ஜாஸ்தி, எவ்வளோ வாட்டி கொஞ்ச நேரம் முன்னாடி சாப்பிட்டாலும் டக்குன்னு எனக்கு இன்னொரு ஃபுட்டை பார்த்தா பசிக்கும் அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்னவா இருக்கும்?
ஆமா, கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஒரு படி சாதம் சாப்பிட்டா கூட ஒரு மணி நேரத்துலயே பசிக்கும்.
ம் ஆமாம்.
எவ்வளோ நீங்க ஃபுட் சாப்பிட்டாலும் it doesn't mean நீங்க வந்து குவான்டிட்டி வந்து மெஷர்மெண்ட் கிடையாது, என்ன சாப்பிட்றோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம் ம்
ஸோ எப்பவுமே வந்து ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் இது ரெண்டுமே உங்க ஃபுட்ல இருக்கிற மாதிரி நீங்க மெஷர் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கார்ப்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா கூட ஓகே தான்.
ம் ம்
இது வந்து உங்களுக்கு சஸ்டைனபிளா இருக்கும். நீங்க ஒரு மூக்கடலை சாப்பிட்றோம் இல்லையா, கொண்டக்கடலை சாப்பிட்றோம், நீங்க ஒரு பவுல் நிறைய சாப்பிட்டா கூட உங்களுக்கு எப்படி இருக்கும்னா 4 மணி நேரம் ஆனா ஏதோ ஒரு ஃபுட்டு கொடுக்குறீங்கன்னா உடனே ப்ளீஸ் மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கு என்ன விட்டுருங்கன்னு தான் மேக்ஸிமம் சொல்லுவோம்.
ம் ம்
because இதுல நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் நல்லா இருக்கு. ஸோ ப்ரோட்டீன் கண்டென்ட் எப்போ நீங்க வந்து ஹையர் லெவல்ஸ்ல கான்சன்ட்ரேட் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பசித்தன்மைங்கிறது குறையும். கார்ப்ஸ் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமா 2 படி சாப்பிட்டா கூட உங்களுக்கு உடனே வந்து பசி.
கிடையாது.
ஆயில் வந்து உங்களுக்கு weight loss பண்றதுக்கு தடை இல்லை, தாராளமா ஆயில் எடுத்துக்கலாம்.
ம்.
இன்ஃபேக்ட் கோகோனட் ஆயில் எடுத்துக்கலாம், பீனட் ஆயில் எடுத்துக்கலாம், கிரவுண்ட்நட் ஆயில் எடுத்துக்கலாம், நல்லெண்ணெய் இதெல்லாம். பிளட்ல வந்து உங்களுக்கு குளுக்கோஸ் இருந்துட்டே இருந்துச்சுன்னா உங்க பாடிக்கு அது நல்லதில்லை. That is going to hunt you. இந்த பான்கிரியாஸ் இருக்கிற பீட்டா செல்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, இறந்து போக ஆரம்பிச்சிடும். நிறைய செல்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல மந்தமா வேலை செய்யாம இருக்கும். நிறைய செல்ஸ் மந்தமா இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போய் இறந்து போக ஆரம்பிச்சிடும். நிறைய இறந்து போயிடுச்சு அப்படின்னா they will go into type 1 diabetic. Type 1 reverse பண்ண முடியாது.